அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், ஃபேமிலியோடையும் சரி பசங்களோடையும் சரி. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உண்டான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு அதே ராசிகளையும் பார்த்துக்கிட்டு உங்களோட சுயஜாதகம் பார்க்கறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோ சேனலை ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ் வர வர லைவ்ஸ் நிறைய வரும். நிறைய விதமான வீடியோஸ் போடுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னும் எந்த மாதிரி வீடியோ போடலாம், அதாவது குறிப்பிட்டு ஒரு நட்சத்திரத்தை வச்சு ப பொது பலன் இல்லாமல் ஜோதிடத்தை பற்றி என்ன பலன் சொல்லணும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் வந்து வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வாய்ப்பை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. இப்போது தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா பிரதம திதி இருக்குது காலையில் பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும். அதுக்கு பிறகு துதியை திதி இருக்குது மதியம் பன்னெண்டு ம மறுநாள் காலையில் பன்னெண்டு முப்பத்தேழு வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி மூன்றாம் பிறை தரிசனம் இருக்குது, ம மறக்காமல் பார்க்கறது நல்லது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம் காலையில் பன்னெண்டு ஐம்பத்தைந்துக்கே முடிஞ்சிடுது. அப்புறம் நாள் முழுக்க பூர நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா சித்த யோகமாக இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்துக்கும் மகர ராசியில் இருக்குது. இன்னைக்கு சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தைந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை மூணு பதினைந்து முதல் நாலு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன் பகல் ஒன்று பதினை நாற்பத்தைந்து முதல் ரெண்டு நாற்பத்தைந்து வரை. மாலை பார்த்தீங்கன்னா ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இப்போ ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் சாரி இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு ஐம்பத்தொன்னுலேருந்து ஆறு இருபத்தைந்து வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டு பதினொன்னுலேருந்து ஒன்று நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா மாலை மூணு பதினெட்டுலேருந்து நாலு ஐம்பத்தொன்று வரைக்கும் இருக்குது. இப்போ பிரதம தேதியிலையும் சரி பூர நட்சத்திரத்துலேயும் சரி சுபகாரியங்கள் செய்யறதுக்கு அந்த அளவுக்கு ஏற்றதாக கிடையாது. இருந்தாலும் நல்ல நாள் பார்த்து நல்ல ஒரு விஷயங்கள் செய்கிறதா இருந்தால் மதியத்துக்கு மேலே செய்கிறது நல்லது. நாளை வந்து சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு களிப்பு, ரிஷப ராசிக்கு ஆக்கம், கடக மிதுன ராசிக்கு கீர்த்தி, கடக ராசிக்கு சிம்மம், சிம்ம ராசிக்கு அசதி, கன்னி கன்னி ராசிக்கு பிரீத்தி, துலாம் ராசிக்கு முயற்சி, விருச்சிக ராசிக்கு ஓய்வு, தனுசு ராசிக்கு பிரயாணம், மகர ராசிக்கு திறமை, கும்ப ராசிக்கு நன்மை, மீன ராசிக்கு அனுகூலம். இது எல்லா ராசிக்கும் இன்னைக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. கவலை எதுவும் இல்லை, நிதானமாக ஜாலியாக கொண்டு போங்க. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதாரணமாக போகும். ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கிறனால தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் எதுவும் கலப்பாமல் இருக்கிறது நல்லது. நாளை வந்து கொஞ்சம் சூழ்நிலைகளை பார்த்து அனுசரித்து போனீங்கன்னா பெரிய அளவுகளில் பிரச்சனை இல்லாமல் போகும்.
மனசுக்குள்ள ஏதோ சில எண்ணங்கள், குடும்ப பொறுப்புகள் காரணமாக மனசுல அமைதி இல்லாத, பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்கு. உங்ககிட்ட தன்னம்பிக்கை குறையாம பார்த்துக்க வேண்டியது அவசியம். நீங்க உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியம். எதிர்பார்த்த காரியங்கள்ல தடை தாமதங்கள் இருக்கிறனால வெறுப்படைகிற மாதிரி இருக்கும். பண விஷயத்துல கொஞ்சம் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கு. குடும்பத்தார் ஆதரவு கொஞ்சம் கம்மியா இருக்கிறது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கு. நிறைய விஷயங்களை யோசிக்கிச்சு ஏகப்பட்ட குழப்பங்களை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. குழப்பிக்காம நாளை தெளிவாக கொண்டு போகிறது நல்லது. தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்களோட மதிப்பை வந்து நிரூபிக்க வேண்டிய நாளாக இருக்குது. ஏதாவது புதுசாக யோசித்து பு அதை புதுசாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி நேரத்துக்கு உங்களோட வேலைகளை முடிக்க வேண்டியது அவசியம். திட்டமிட்டு செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. பதட்டத்தினால தவறுகள், பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட உணர்ச்சி வசப்படக்கூடிய நாளாக இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற பாதுகாப்பு இல்லாத உணர்வும் பய உணர்வும் துணைக்கிட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சகஜமாக அவங்க கூட அணுக வேண்டியது அவசியம். அனுசரித்து போனீங்கன்னா பெரிய அளவுகளில் பாதிப்புகள் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்பத்துக்காக பணம் இன்னைக்கு அதிக அளவில் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளாக இருக்குது. கவனமாக செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்குற நிலைமைக்கே போகாதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் கவனம், உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. எரிச்சல் படாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலராக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போங்க. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப் ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு சாதகமாக இல்லை. சில குழப்பங்கள், பதட்டங்கள், பய உணர்வு, பண இழப்பு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற செயல்களில் பார்த்தீங்கன்னா நிச்சயமில்லாத தன்மை நிறைய இருக்குது. நன்மை தீமை கலந்து இருக்கிற மாதிரி இருக்குது. பலன்களை பார்த்து, அதாவது நடக்கிற விஷயங்களை சமயோஜித்தமாக யோசித்து சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கணும்னா மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். பண விஷயத்தில் கவனம், பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பணப்பற்றாக்குறையினால பிரச்சனைகள் ஏற்படலாம். கவனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். யாரோட ஆதரவும் இல்லை. அது வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், சுற்றி இருக்கிறவங்களா இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே அமைதியாகவும் பொறுமையாகவும் வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்சால் தனிமையில் வெளியில் போயிடுறது ரொம்பவே நல்லது. தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட கவனக்குறைவு நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்திறன் ரொம்பவே மந்தமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறீங்க. செய்கிற வேலைகள் க செயல்களில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தவறுகளால் பேர் கெட வாய்ப்புகள் இருக்குது. பிரச்சனைகள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, துணைக்கிட்ட பேசும்போது சகஜமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட கருத்துக்களை பொறுமையாக எடுத்து சொல்லுங்கள். அவங்களோட கருத்து அவங்க சொல்கிற கருத்துக்களை பொறுமையாக கேட்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. அப்போ தான் நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் எதிர்பாராத அதிகமாக இருக்குது. பாதுகாப்பிற்காக சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டியதாக இருக்கும். பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். ச செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. முறையான நே நேரத்துக்கு சாப்பிடுங்க. வயிற்றுல ஏதாவது பிரச்சனை இருந்தால் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஆறு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா எமரால்டு பச்சையாக இருக்குது. நாளை வந்து அமைதியாக கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் நல்லாவே இருக்குது. சந்தோஷமாக சினிமாக்கெல்லாம் போகிற நாளாக தான் இருக்கும். குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும், ஹோட்டலுக்கு போகிறதும், வகை வகையாக நாளை விதவிதமாக என்ஜாய் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே அழகாக முடிச்சுட்டு உங்களோட மகிழ்ச்சியான நேரங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. செய்கிற விஷயங்கள் எல்லாமே சாதகமாக தான் இருக்கும். வேலைகள் என்ன தான் அதிகமாக இருக்கிறனாலும் உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடைப்பீங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கிற அளவுக்கு மனசும் புத்தியும் தெளிவாக இருக்குது. குடும்பத்தோட சந்தோஷங்கள் நிறைஞ்சிருக்கிறனால, பண வரவும் இருக்கிறனால நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே போகும், கவலை இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்க உதவிகர உதவிகரமாக இருப்பாங்க. வேலைகளை உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி நாளை வந்து உற்சாகமாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் உங்களோட வேலைகளை செய்வீங்க. எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாளில் தொழில் வளர்ச்சிக்கும் ஏற்றதாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட முன்னாடி சொன்ன மாதிரி குடும்பத்தோடையும் சரி, துணைக்கூட வெளியிடங்களுக்கு போகிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை அதிகமாகிறதுக்கும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கவும் ஏற்றதாக இருக்குது. மனசுக்கு நிறைவான நாளாக இருக்குது. திருப்தியாக குடும்பத்தோட, பசங்களோட எதிர்காலத்தோட முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் எதிர்பாராத விதமாக அதிகமாகவே இருக்கும். சுப நிகழ்ச்சிக்காக பணத்தை செலவு செய்வீங்க. அது மனசுக்கு நிறைவை தரும். சேமிப்பும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. கவலையே இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உற்சாகத்தோடு இருப்பீங்க. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்குது. நாளை உங்களுக்கு சாதகமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாதனால இனிமையாகவே இந்த நாளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி திட்டமிட்டு மகிழ்ச்சியாகவே கொண்டு போகலாம். பாதிப்புகள் எதுவும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக தான் இருக்கும். பிரச்சனைகள் இல்லை, பணம் பிரச்சனைகள் இருக்குது.
பணப்பற்றாக்குறை மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிறனால எல்லாத்தையும் செலவு பார்த்து செய்ய வேண்டியதாக இருக்கும். பொறுப்புகள் காரணமாக நிறைய விஷயங்கள், காரியங்கள் செய்ய வேண்டிய நாளாக தான் இருக்குது. எல்லாத்தையும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சோம்பேறியாக மந்தமாக உட்காராமல் திட்டமிட்டு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். ஏன்னா வார நாட்களில் உங்களால் உங்களோட வேலைகளை செய்ய முடியாது. அதனால் இன்றைக்கி உங்களோட இலக்குகளை அடைய கடுமையாகவே வேலை செஞ்சு முடிச்சிங்கன்னா நல்லது. நம்பிக்கையோட உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்கும். உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் நம்பிக்கையும் அவசியமாக தேவை. அப்போ தான் உங்களோட விருப்பங்களுக்கு ஏற்ற மாதிரி நாள் அமையும். மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகிறதுக்கு பாட்டு கேளுங்க, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நாளில் எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பொறுமையோடு செயல்பட்டிங்கன்னா உங்களோட தொழிலில் சிறப்பாக இருக்க முடியும். எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாதீங்க. அவசரத்தினால காரியம் சிதற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை செய்யும் போதை யோசித்து சிறப்பாக செய்ய வேண்டியது அவசியம். ஏனோ தானோன்னு ஒரு பிடிப்பு இல்லாமல் செய்யாதீங்க. அது பிரச்சனைக்கு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனையெல்லாம் கிளறாமல் இருக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத உறவினர்கள் வருகையால் ரெண்டு பேருக்குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. நட்பான முறையோட து துணையை அணுகுனீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. நல்லுறவையும் புரிதலையும் அதிகப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. நாளை அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் பொறுப்புகள் காரணமாக ஏகப்பட்டதாக இருக்கும். அது உங்களுக்கு வருந்த வைக்கிற மாதிரி இருக்குது. தவிர்க்க முடியாத செலவுகள் தான் இருக்குது. த அதாவது அனாவசிய செலவுகளை தவிர்க்க வேண்டிய அவசியம் உண்டு. உங்களோட ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் பிரச்சனை இருக்குது. அதனால் தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஓய்வெடுங்க, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சில்வர், வெள்ளி நீளமாக இருக்குது. நாளை வந்து மகிழ்ச்சியாக. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு தெளிவு இருக்குது, இருந்தாலும் கலவையான நாளாக தான் இருக்குது. சில விஷயங்கள் செய்ய முடியாமல் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். முக்கியமான நேரங்களில் அதாவது பதட்டம் ஏற்பட்டு பொறுமை இழந்து இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வளர்ச்சி அது பாதிக்கிற மாதிரி இருக்கும். பெரியவங்களோட ஆலோசனையை கேட்டு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்தாரோட ஆதரவுக்காக பொறுமையாகவும் நிதானமும் நட நடந்துக்கிறது நல்லது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அவசரப்படாமல் சூழ்நிலைக்கேற்ப புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டியது அவசியம். குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இல்லாமல் நாளை கொ அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தொழில் அதிகமாக வளர்ச்சி இல்லாமல் ஒரு நாளாக இருக்கும். வேலைகள் செய்ய வேண்டிய காரியங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிறைய நேரங்கள் செலவாகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஓய்வில்லை. கூட வேலை செய்கிறவங்களோ கீழே வேலை செய்கிறவங்க கூட உறவு உறவு பார்த்திங்கன்னா சிறப்பாக இல்லை. தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போக வேண்டியது ரொம்பவே அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கூட தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. உங்களோட மனசுக்குள்ளே ஓடுற நிறைய நெகட்டிவ் எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா உறவை பாதிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு உறவில் நல்லிணக்கம் ஏற்படுத்துறதுக்கு துணைக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மனசு விட்டு பல விஷயங்களை பேசுறது நல்லதாக இருக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் ஏமாற்றத்தை அளிக்கிற மாதிரி தான் இருக்குது. எதிர்பார்த்த பண வரவு ஏ வராமல் போகலாம். அதை நம்பி நீங்கள் கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அது தேவையை அதை க சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதே இல்லாமல் உங்களோட அத்தியாவசிய தேவைகளை சமாளிக்கிறது கூட கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டையில் எரிச்சல், இருமல் மாதிரி பிரச்சனைகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்த்துருங்க. உங்களோட அதிர்ஷ்ட எண் மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா தங்க நிறமாக இருக்குது. நாளை அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக யோசித்து கொண்டு போகிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். பாதிப்புகள் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு மனசுலேயும் சரி, புத்திலையும் சரி ஏகப்பட்ட குழப்பங்கள், மனசில் அமைதி இல்லை, புத்தியில் தெளிவில்லாத ஒரு நாளாக இருக்குது. பதட்டங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. மனசில் இழப்புகளும் வருத்தங்களும் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. கவலைக்கு ஏற்படுற மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் எதுவும் வச்சுக்காதீங்க. எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக யோசிங்க. பாசிட்டிவாக யோசித்து நாளை பாசிட்டிவாக கொண்டு போகிறது நல்லது. எதுக்கும் உணர்ச்சி வசப்படாமல் இருங்க. சூழ்நிலைகள் கொஞ்சம் சாதகமாக இல்லை. சமநிலையோட மனசை கொண்டு போக வேண்டியது அவசியம். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேளுங்க. சினிமாவுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இன்னமும் நல்லதாக இருக்கும். தனிமையாக நீங்கள் இருந்து நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி என்னதான் நீங்கள் திறமையாக வேலை தொழிலை செஞ்சாலும் அதில் கூடுதலான கவனம் செ செலுத்த வேண்டியதாக இருக்குது. வேலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டம் இருக்குது. நேரம் இல்லாத பற்றாக்குறை வேற இருக்குது. அது உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தி வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட பேசும்போது ரொம்பவே கவனம், யோசித்து பேசுங்க. வார்த்தைகளில் ரொம்பவே நிதானம் தேவை. அவசரப்பட்டு நீங்கள் இன்றைக்கி விடுற வார்த்தைகள் பரிய சின்ன சின்ன பிரச்சனைகளையும் பெருசாக்குற மாதிரி இருக்கும். நிதானமாக சூழ்நிலைகளை கருத்து வேறுபாடுகள் இல்லாமல், மோதல்கள், வாக்குவாதம் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண இழப்புக்கான வாய்ப்பு இருக்குது. பயணத்தின் போது கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். வீண் விரயங்களும் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் பணத்தை தொலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்குது, குழப்பங்கள் நிறைய இருக்குது. அப்பாவுக்கும் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. நெஞ்செரிச்சல் அவருக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சிகிச்சை தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீல கலர். இதை நாளை வந்து சுமூகமாக, அமைதியாக, பொறுமையாக கொண்டு போகிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். இப்போ அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு உற்சாகமும் மனநிறைவும் அதிகமாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் ரொம்பவே அலட்டிக்க வேணாம். கேஷுவலாகவே நாள் நல்லாவே இருக்கும்.
விருந்து விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட வெளியில் போக வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு நிறைவான தருணங்கள், இனிமையான தருணங்கள் குடும்பத்தில் நல்லாவே இருக்கும். பண வரவு தாராளமாக இருக்குது. வளர்ச்சிக்கு உகந்த நாளாக இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள் அனுகூலமான பலன்களை கொடுக்கும். நாள் முழுக்க கொஞ்சம் செழிப்பாக தான் இருக்குது. நல்ல ஒரு அதிர்ஷ்டமான நாளாக இருக்குது. உங்களோட நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றிக்கலாம். அதே மாதிரி முக்கியமான முடிவுகளை வேகமாகவும் விவேகமாகவும் எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்குது. வாழ்க்கையில் ஏற்றங்கள், சந்தோஷங்கள் நிறைவுக்கு குறைவில்லாத நாள். முடிஞ்ச அளவுக்கு பண வரவை வச்சு சேமிக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு திருப்தியான மனநிலை, தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, எதிர்பாராத லாபங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு வேலைகளில் புதிய வேலை வாய்ப்பும் அமைய வாய்ப்புகள் இருக்குது. கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கிட்ட அன்பாகவும் பாசமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல உறவுல பிணைப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. வ வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பும் சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் அதிகமாகவே இருக்குது. அ அதுவும் பார்த்தீங்கன்னா ஊக்கத்தொகை மாதிரி நிறைய வகையில் பண வரவு நல்லாவே இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாள். சேமிக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. பணம் சம்பந்தமான முக்கிய முடிவுகளையும் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். தியானம் இல்லை யோகா பண்ணிங்கன்னா ஆரோக்கியத்தை நல்லாவே வச்சுக்கலாம். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. உங்களோட உங்களோட அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமாக இருக்குது. நாளை உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே உற்சாகமாகவே போக வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு நல்ல ஒரு சாதகமான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பயன்படுத்திக்கிறது நல்லது. எந்த வாய்ப்பும் தவற வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்குது. வ எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் முன்னேற்றங்கள் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. பணவரவும் நல்லா இருக்குது. குடும்பத்துக்குள்ள சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. தொழில் வளர்ச்சிக்கு ஆதரவாகவும் குடும்பத்தாரோட நல்ல ஒரு ப அன்பும் ஆதரவும் நல்லாவே இருக்குது. பெற்றோரோட ஆறுதலும் பெற்றோரோட துணையும் உங்களுக்கு உங்களோட காரியங்களை தைரியமாக செய்கிற மாதிரி இருக்கும். நண்பர்களுடைய இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. வளர்ச்சிக்குரிய நாளாக இருக்கும். பலன் எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. செய்கிற காரியங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட லட்சியங்களை அடைய நல்ல ஒரு பலன் தர மாதிரி தான் நாள் இருக்கும். இனிமையான மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி இந்த நாளை வந்து கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். அது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களோட வேலைகளையும் தொழிலையும் வளர்ச்சிக்கு பாதையில் கொண்டு போகிறதுக்கான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நட்பாகவும் அன்பாகவும் பேசி பழகுவீங்க. அது வீட்டில் நல்ல ஒரு நடக்க இருக்கிற முக்கியமான சந்தோஷமான மகிழ்ச்சியான விஷயங்களுக்காக கலந்து ஆலோசிக்கவும், குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் வாய்ப்புகள் அதிகம். தொணக்கிட்ட நிறைய முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எதிர்கால வளர்ச்சிக்கு பசங்களோட எதிர்காலத்தை நினச்சி நிறைய பேசி முடிவெடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை. சிறப்பான ஆரோக்கியம் இருக்குது. வர் நல்ல ஒரு நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகலாம். சேமிப்பும் பணம் விஷயத்துலையும் நல்ல ஒரு அதிகமான சேமிப்பு இருக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கருப்பு ரெட் சிவப்பாக இருக்குது, கருஞ்சிவப்பாக இருக்குது. நாளை வந்து உங்களுக்கு க இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போக வாழ்த்துக்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது, கடமைகள் அதிகமாக இருக்குது, செய்ய வேண்டிய காரியங்கள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கலாம். கூட பிறந்தவங்களால ஆதரவு இல்லை. பெற்றோரோட ஆறுதல் வார்த்தைகள் கொஞ்சம் மனசுக்கு தெம்பாக இருக்கும். செய்கிற செயல்களில் க கொஞ்சம் பொறுமையை நிதானமாக நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. பாதிப்புகள் இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் குடும்பத்துக்குள்ளே வேண்டாம். பண விஷயத்தில் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. சாதகமான பலன்களை விட மிதமான பலன்கள் உங்களுக்கு இருக்கும். சில கடினமான சூழ்நிலைகளை தேவையான சமாளிக்கிறதுக்கு தேவையான ஆற்றலை வளர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களை நீங்களே மோ மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு உற்சாகமாக உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். கொஞ்சம் ஆன்மீகத்தில் ஈடுபட்டீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் சில சவால்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு வேலைகளை செஞ்சிங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது, சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வேலைகளை ஏனோ தானோன்னு செய்யாதீங்க. முழு ஈடுபாடோடு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட உரையாடும் போது ரொம்பவே கவனம், வார்த்தைகளை ரொம்பவே கவனம். உங்களுக்கு பிடிச்சவங்க கூட தேவையில்லாமல் மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொணக்கூடிய வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. பிரச்சனை இல்லாமல் நாளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக செலவுகளை செய்ய வேண்டியது அவசியம். நிதியை சேமிக்கிறதுல தடைகள் அதிகமாக இருக்குது. வரவுலையும் தடைகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பார்த்து பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்க தியானம் செய்யுங்க. தேவையில்லைன்னா முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறமாக இருக்குது. நாளை வந்து பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவுக்குள்ள பிரச்சனைகளை தடுக்கலாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு காலையிலேருந்து கொஞ்சம் இனம் புரியாத வருத்தங்கள், மனசுக்குள்ள கலக்கங்கள் இருக்குது. என்னன்னு சொல்ல முடியல. ஆனால் எதையோ ஒன்று யோசிச்சுட்டு குழப்பிக்கிட்டு தான் இருக்கீங்க. செய்கிற வேலைகளில் எதுவுமே மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஈடுபாடு கிடையாது. உங்களை நீங்களே செல்ஃபாக கொண்டு வாங்க, வெளியில் கொண்டு வர சுறுசுறுப்பாக வச்சுக்க வேண்டியது அவசியம். சில பதட்டமான சூழ்நிலைகள் இருக்குது. பொறுமையோடையும் உறுதியோடையும் அதை சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கட்டுப்பாடு அவசியமாக தேவை. எந்த செயல்கள் காரியங்கள் செஞ்சாலும் உங்களை உங்களோட கட்டுப்பாட்டை மீறி போகாமல் பார்த்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ச சூழ்நிலைகளை அமைதியாக அணுக வேண்டியது அவசியமாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாம். இன்னைக்கு மௌன விரதம் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மாலையில் பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை திறமையாக செய்ய முடியாது. என்னதான் கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவும் இல்லை, தொழிலாளர்களோட ஆதரவும் இல்லை. அவங்கள அதனால் உங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு வேலை செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட கோவப்படுறதும் வன்மையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. அது கடுமையாக பேசாதீங்க, அமைதியாக பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியை தக்க வச்சுக்க ஒதுங்கி தனிமையாக அமைதியாக போயிடுறது நல்லது. அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவை விட செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நிதி நிலைமையை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். பொறுப்புகள் காரணமாக கையை வங்கி இருப்பு குறையிற மாதிரி இருக்குது. சேமிப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இல்லை. முதுகுவலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஓய்வு எடுக்கிறது, ரிலாக்ஸ் பண்ணுறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்குது. பயன்படுத்திக்கிட்டு நாளை வந்து பொறுமையாக நிதானமாக ஒவ்வொரு விஷயத்தையும் அமைதியாக செய்ய வேண்டியது அவசியம். பதட்டமோ அவசரமோ வேண்டாம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு நாள் முழுக்க ரிலாக்ஸாக கூலாக தான் போகும். எந்த ஒரு கெடுபிடியும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமைனா உங்களுக்குன்ற மாதிரி தான் இருக்குது. மகிழ்ச்சியாகவே ஜாலியாகவே கொண்டு போவீங்க. குடும்பத்தோட அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. குடும்பத்தோட வெளியில் போய் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கலாம். வரவுகள் அதிகமாக இருக்குது, சேமிப்புகள் அதிகமாகும். குடும்ப கூட பிறந்தவங்களோட ஆதரவு நல்லா இருக்குது. துணையோட உறவினர்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் தர நாளாக தான் இருக்குது. நண்பர்கள் கூடயும் நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நாள் முழுக்க உங்களுக்கு முன்னேற்றகரமான பலன்கள் உண்டு. உங்களோட இலக்குகளையும் உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்களையும் ஈஸியாக அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த எதிர்காலத்துக்கு நலன் கருதி முக்கிய முடிவுகள் எடுக்கிறது நல்லது. நல்ல பலனையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல வளர்ச்சி காணக்கூடிய நாள். வேலைகள்லையும் தொழிலையும் நல்ல மும்முரமாக இருப்பீங்க. நல்ல ஒரு புதுமையான திட்டங்களை தீட்டி அதன் மூலிமா திறமையாக பணியாற்றி நல்ல ஒரு லாபமும் வளர்ச்சியும் காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் தொழிலில் ரொம்பவே உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்ல ஒரு நகைச்சுவையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீங்க. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உறவில் நல்ல ஒரு பிணைப்பும் புரிதலும் அதிகமாகும். மனசு விட்டு பேசவும் பசங்களோட எதிர்காலம் குறித்து முக்கியமான முடிவுகளையும் எடுக்க இந்த நாள் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே மகிழ்ச்சிகரமாக தான் இருக்குது. உங்களோட தேவைகளை சமாளிச்சுட்டு சேமிக்கவும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. வளர்ச்சிக்குரிய நாளாக தான் இருக்குது. பணம் சம்பந்தமான முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. மகிழ்ச்சியாகவே உற்சாகமாகவே நாளை கொண்டாடலாம்.
உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெளிர் நீளமாக இருக்குது. நாளை வந்து கும்பராசிக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்கும். ம மகிழ்ச்சியும் சந்தோஷத்துக்கும் குறை இருக்காது. செய்கிற விஷயங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொடுக்குற நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு சுறுசுறுப்பும் உற்சாகமும் நிறையவே இருக்குது. எல்லா விஷயத்தையும் ஈஸியாக செஞ்சுட்டு போய்கிட்டே இருப்பீங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய நாள் கிடையாது. குழப்பங்கள் இருக்குது, இருந்தாலும் உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் எல்லா விஷயத்தையும் சமாளிப்பீங்க. எந்த ஒரு தடை தாமதங்கள் வந்தாலும் நல்லாவே முன்னேற்றம் உண்டு. உங்களோட லட்சியங்களை அடையிறதுக்கு சாதகமான நாள். நாளின் நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே கொஞ்சம் கவனமாக செஞ்சிங்கன்னா நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்ககிட்ட நல்ல ஒரு புத்திசாலித்தனமும் சமயோஜித புத்தியும் ச வச்சு செயல்பட்டு உங்களோட நாள் முழுக்க நல்ல பலன்களை பெறலாம். உறவுகளோட சந்தோஷம் இருக்குது, குடும்பத்தோட மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது, வெளியில் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது, நண்பர்கள் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் உங்களோட செயல்திறனும் சரி, தொழிலையும் சரி நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பாராட்டும் அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை மூலியமாகவோ இல்லைனா வந்து எதிர்கால வேலையில் பணி உயர்வுக்கான வாய்ப்புகளோ இருக்குது. தொழிலையும் அதிக ஆர்டர்கள் கிடைச்சி லாபம் அதிகமாக கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்ல ஒரு மனசு விட்டு அர்ப்பம் அர்ப்பணிப்போட பழகக்கூடிய ஒரு நாள். இந்த அணுகுமுறை காரணமாக உறவுக்குள்ள நல்ல ஒரு பிணைப்பும் மகிழ்ச்சியும் ஏற்படும். புரிதல் அதிகமாகிறனால பல முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். எதிர்கால வளர்ச்சிக்கு முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்பு மூலியமாக ஊக்கத்தொகை கிடைக்கும். சலுகைகளும் நிறையவே இருக்குது. லா வியாபாரத்தில் அதிகமான லாபம் கிடைக்கிறது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மனநிலை அமைதியாக இருக்கிறதுனால ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். குறைபாடு இல்லாத நாளாக தான் இருக்குது. கவலை இல்லை. உங்களோட அதிர்ஷ்ட எண் மூணு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கடல் நீளமாக இருக்குது. நீங்கள் நாளை முழுக்க மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் கொண்டு போகலாம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாளை வந்து ஞாயிற்றுக்கிழமையாக கொண்டாடுறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வர எல்லா வீடியோஸும் பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஆல் கைண்ட் ஆஃப் வீடியோஸ்ன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் சேனலை ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ், அதாவது ராசிக்கான பலன்கள் மட்டும் இல்லாமல் புது விதங்களாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறேன். மற்றபடி பொது பலனில் யாரையும் ஏமாத்துறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. உங்களோட சுயஜாதகம் பார்க்கறதுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். இதில் வந்து இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். உங்களுக்கு பலன் உத சுயஜாதகத்துக்கு பார்க்கறதுக்கு உண்டான வழிமுறைகள் அங்கே சொல்லப்படும். உங்களோட வாழ்க்கையை நெறிப்படுத்துறதுக்கும் வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்கும். வெறும் வந்து தினசரி பலன் வந்து அது ஜஸ்ட் லைக் that இன்றைக்கி நாள் எப்படி போகுன்றது தெரிஞ்சுக்கிறது மட்டும்தான். சுயஜாதகம்ங்கிறது உங்களோட வாழ்க்கையை மாற்றி அமைக்க உதவும்.